வணக்கம், இது NammaSeithi channel. தன் வளர்ப்பு நாயை ஏவி விட்டு முதியவரை கடிக்க வைத்து அவரை அரை நிர்வாணமாக்கி ஓடவிட்ட நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியானதால் புழலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. chennai puzhal அடுத்த புத்தகரம் ராஜம்மாள் நகரைச் சேர்ந்தவர் மாரியப்பன், வயது எழுபத்தி ரெண்டு, இரும்பு வியாபாரம் செய்து வருகிறார். அவர் முப்பத்தோராம் தேதி இரவு காற்று வசதிக்காக தன் வீட்டு வாசலில் நின்றிருந்தார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தனது rottweiler நாயை அழைத்து கொண்டு வாக்கிங் சென்றார். அதை கண்ட மாரியப்பன், இவ்வளவு பெரிய நாயை அழைத்து கொண்டு இப்படி குறுகலான முட்டுச்சந்து தெருவில் வருகிறீர்களே, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் என்ன ஆவது என்று கேட்டு இருக்கிறார். இதனால் மாரியப்பனுக்கும் அந்த நபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஆத்திரமடைந்த அந்த நபர் தனது வளர்ப்பு நாயை ஏவி அந்த முதியவரை கடிக்கச் செய்தார். நாயும் அவரை விரட்டி சென்று கடித்தது. அதனிடமிருந்து தப்பிக்க முதியவர் வீட்டை நோக்கி ஓடினார். அப்போது அவரது வேட்டி அவிழ்ந்து விழுந்து நிலை தடுமாறி கீழே விழுந்தார். மீண்டும் வீட்டை நோக்கி செல்லும்போது மறு மீண்டும் மீண்டும் அந்த நாய் விரட்டி சென்று கடித்தது. அவரது அலறல் சத்தம் கேட்டு மனைவி மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் ஓடி வந்து அவரை மீட்டனர். நாயிடமிருந்து மாரியப்பனை மீட்ட அக்கம் பக்கத்தினர் அந்த நபரிடம், ஏன் இப்படி அட்டகாசம் செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, நான் ஒரு வக்கீல், என்னிடம் எதுவும் கேட்கக்கூடாது, என்னை எதிர்த்து கேட்டால் நான் எதையும் செய்வேன், எதற்கு மேலும் செய்வேன் என்று அவர்களை மிரட்டிவிட்டு தனது நாயை அழைத்துச் சென்றார். அந்த நாய்க்கு சங்கிலி போடாமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே வளர்ப்பு நாயை வெளியில் அழைத்து வந்தால் சங்கிலி வாய்க்கவசம் அணிவிக்க வேண்டும் என்று chennai மாநகராட்சி உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அந்த நபர் மாநகராட்சியின் உத்தரவை பற்றி கவலைப்படாமல் நாய்க்கு சங்கிலியும் வாய்க்கவசமும் அணிவிக்காமல் அழைத்து வந்தது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. rottweiler நாயிடம் சிக்கி பலத்த காயமடைந்த மாரியப்பன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் மற்றும் அந்த பகுதி மக்கள் கொடுத்த புகாரின் பேரில் puzhal போலீசார் மேற்கண்ட சம்பவம் குறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.